வணக்கம் மக்களே, நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறது மணிரத்னத்தோட இயக்கத்தில் பிரகாஷ்ராஜ் மற்றும் மோகன்லால் நடிப்பில் வெளிவந்து திரைப்பட உலகையே திருப்பி போட்ட ஒரு அற்புதமான திரைப்படம் தான் இருவர். அந்த இருவர் திரைப்பட கதை களத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா அரசியல், சமூக வாழ்க்கை இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதி தமிழக அரசியலோட மிக பெரும் புள்ளிகளான இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையையும் ஒன்றிணைக்கும் விதமாக இருந்த கதையாக அமைஞ்சிருந்துச்சு. அதே போல இந்த அரசியல் காலத்துல ரெண்டு முக்கிய புள்ளிகளாக தமிழக அரசியல்ல உதயமாகி இருக்கக்கூடிய இரண்டு கதாபாத்திரங்களை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க பேரை நான் சொல்ல போறது இல்லை. ஆனா இந்த இருவர் கதையை சார்ந்தே அந்த இரண்டு முக்கிய புள்ளிகளோட அரசியல் வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கையையும் தமிழக மக்களுடைய வாழ்க்கையையும் மாற்றும் அளவுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால இந்த இருவர் கதையவே இவங்க ரெண்டு பேரோட கதை கூட நாம மிக்ஸ் பண்ணி ஒரு கற்பனை கதையா இங்க பார்க்கலாம். இந்த கதையோட மைய கதாபாத்திரங்களா பார்த்துட்டோம்னா ஆதவன் மற்றும் இளவரசன். இந்த ஆதவன் மக்களோட பேரன்பை பெற்ற வசீகரமான ஒரு முன்னணி நடிகர். தன்னோட நடிப்பால கோடிக்கணக்கான ரசிகர்களோட இதயங்கள்ல இடம் பிடிச்சவர். காலப்போக்குல மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படிங்கிற எண்ணம் அவரோட மனசுல ஆழமா உண்டாகுது. அடுத்து இருக்கிறவர் இளவரசன், ஒரு பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தோட வாரிசு. தாத்தாவோட திராவிட சித்தாந்தங்கள்னாலையும் அப்பாவோட நிர்வாக திறமையிலையும் ஈர்க்கப்பட்டு சின்ன வயசுலேயே அரசியல்ல தீவிரமா இறங்குறாரு. ஏற்கனவே சினிமாவில் ப்ரொடியூசராகவும் நடிகராகவும் ஒரு முத்திரை பதித்தவர் தான். சரி, நம்ம கதையோட கருவுக்கு வந்துகிட்டோம்னா இந்த இருவர் திரைப்படத்தோட நிழல் இந்த கதையிலையும் இருக்குது. அங்க ஆனந்தனும் தமிழ்ச்செல்வனும் நட்புறவோட பயணித்து அதுக்கப்புறம் சித்தாந்தங்களாலும் அரசியல் லட்சியங்களாலும் வேற வேற பாதைகள்ல பிரிஞ்சது மாதிரியே இங்கேயும் ஒரு சிறிய நட்பும் அரசியல் லட்சியங்களும் கதாபாத்திரங்களோட பயணத்தை தீர்மானிக்குது. கதையோட கருவுக்கு வருவோம். ஆதவனும் இளவரசனும் நேரடியா நெருங்கிய நண்பர்களாக இல்லாவிட்டாலும் ஒரே துறை, அதாவது சினிமாவில் டிராவல் பண்ணதுனால பொது வாழ்க்கையிலையும் இருக்கிறதுனால பேசிக்காவே இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமானவங்க. இளவரசனோட குடும்ப பின்னணியும் ஆதவனோட மக்கள் செல்வாக்கும் ஆரம்பத்துல வேற வேற தளங்கள்ல அவங்கள வச்சுக்கிட்டு இருக்குது. ஆதவன் தன்னோட திரைப்படங்கள் மூலம் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை சுட்டி காட்டி சாடுகிறார். அவரோட வசனங்களும் பாடல் காட்சிகளும் இளைஞர்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை உண்டாக்குது. அவரோட ரசிகர்கள் எல்லாமே நற்பணிகள்லையும் ஈடுபட்டு நற்பணி மன்றங்கள் மாதிரி செயல்படுறாங்க. தலைவா, மக்கள் பணி செய்ய அரசியலுக்கு வரலாமே அப்படின்னு அவரோட ரசிகர்களோட குரல் எல்லா இடத்துலையும் கேட்க ஆரம்பிக்குது. இது ஆதவனோட மனசுல மெல்ல மெல்ல அரசியல் ஆசை, ஆர்வம் வளர ஒரு முக்கியமான காரணமா அமையுது. இன்னொரு பக்கத்துல இளவரசன் தன்னோட குடும்ப பாரம்பரியத்தோட வழியில அரசியல்ல படிப்படியா உயர்ந்து வர்றாரு. தன்னோட பேச்சாற்றலாலும் செயல் திறனாலையும் மக்கள்கிட்டையும் கட்சியினர்கிட்டையும் ஒரு நல்ல மதிப்பை பெறுகிறார். திரைத்துறையில அவருக்கு இருந்த அனுபவம் மக்களை சீக்கிரம் அப்ரோச் பண்ணவும் அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கவும் அவருக்கு உதவி செய்யுது. தன்னோட தாத்தாவோட எழுத்துக்களையும் அப்பாவோட வழிகாட்டுதலையும் அடிப்படையாக கொண்டு அவர் அரசியல் களத்துல முன்னேறுகிறார். இவங்க ரெண்டு பேர்த்தோட சந்திப்பும் சித்தாந்த மோதலும் இது ஒரு கற்பனை சம்பவம் தான். ஆதவன் அரசியல்ல பிரவேசிக்க முடிவெடுக்கிற ஒரு சமயம் வருது. அவர் ஒரு புதிய கட்சியை தொடங்குறாரு. அவரோட கட்சியோட கொள்கைகளும் இளவரசன் இருக்கிற கட்சியோட சித்தாந்தங்களும் கொஞ்சம் இடங்கள்ல ஒத்து போனாலும் பல இடங்கள்ல முரண்பட்டு தான் நிற்குது. ஒரு பொது நிகழ்ச்சியில, இது ஒரு கற்பனையான சந்திப்பு தான், ஒரு பொது நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் சந்திக்கிற வாய்ப்பு உண்டாகுது. அங்கே அந்த இருவர் படத்துல வர்றது மாதிரி ஒரு காட்சி உண்டாகுது. நேரடியா இல்லாவிட்டாலும் கூட மேடையில பேசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களோட கொள்கைகளை முன்ன வச்சு நாகரிகமா பேசிக்கிறாங்க. ஆதவன் என்ன சொல்றாருன்னா, மக்களுக்காகவே நான், மக்களின் குரலாகவே என் அரசியல் இருக்கும், ஊழலற்ற நேர்மையான ஒரு புதிய அரசியல் சகாப்தம் பிறக்கும் அப்படின்னு முழங்குறாரு. இளவரசனும் திராவிட சித்தாந்தங்களும் சமூக நீதியுமே எங்கள் கட்சியின் அடித்தளம், அந்த வழியில் தொடர்ந்து பயணித்து மாநிலத்தின் உரிமைகளை காப்போம் அப்படின்னு சொல்றாரு. நட்பா போட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது இருவர் படத்துல ஆனந்தனும் தமிழ்ச்செல்வனும் பிரிந்து நிற்கிறது மாதிரி இங்கேயும் கொள்கை ரீதியான வேறுபாடுகள் அவங்கள வேற வேற துருவங்கள்ல நிப்பாட்டி வைக்குது. ஆனா தனிப்பட்ட முறையில அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை செலுத்துறவங்களாகவும் ஆரோக்கியமான ஒரு அரசியல் போட்டிக்கு தயாராகிறவங்களாகவும் இருக்கிறாங்க. ஒருவேளை சில பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ற சமயங்கள்ல, அதாவது மத்தியிலிருந்தோ வெளியே இருந்தோ ஏதோ ஒரு எதிரிகள் வரும் பொழுது அவங்க மறைமுகமா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்ற சூழலும் உண்டாகலாம். இது இருவர் படத்துல கிளைமேக்ஸ்ல வர்றது மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சம்பவம் தான். அதை பத்தி நாம இப்ப பேசல. சினிமாவும் அரசியலையும் பார்த்துக்கிட்டோம்னா ஆதவனோட சினிமா செல்வாக்கு அவரோட அரசியல் கட்சிக்கு பெரும் பலமா அமையுது. அவரோட ரசிகர்கள் தொண்டர்களாக மாறுறாங்க. இளவரசனும் தன்னோட அரசியல் அனுபவத்தையும் கட்சியோட கட்டமைப்பையும் நம்பி தேர்தலை சந்திக்க தயாராகிறாரு. இருவர் படத்துல வர்றது மாதிரி திரை கவர்ச்சி, அதாவது சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன் அரசியல்ல எந்த அளவு தாக்கத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறதும், பாரம்பரிய அரசியல் பலம் அதை எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிறதும் கதையோட சுவாரஸ்யமான பகுதிகளாக அமையும். ஆனா இந்த கதை இப்போது நடந்து கொண்டிருக்கிற ஒரு கதை என்பதால முடிவுரையை நாம கற்பனையாக தான் எழுத வேண்டியது இருக்கு. கற்பனையாக எழுதப்பட்ட முடிவுரை அப்படிங்கிறதால அதுல ஒரே ஒரு முடிவுரை இருக்க போறதில்லை, மூணு முடிவுரைகள் இருக்குது. அதுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முதல் முடிவுரை எடுத்து பார்த்துட்டா போட்டி தொடரும். அதாவது ரெண்டு பேரும் தங்களோட பாதையில தீவிரமாக பயணித்து தமிழக அரசியல்ல இரு பெரும் சக்திகளாக உருவெடுத்து தொடர்ந்து மாறி மாறி போட்டியிடுற மாதிரி கதைக்களம் அமையலாம். ரெண்டாவது, காலத்தின் கட்டாயத்தால ஒன்னா சேர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் உண்டாகலாம். சில அதா அசாதாரண சூழ்நிலைகள், அதாவது மாநிலத்தோட நன்மை கருதி மத்தியிலிருந்து ஏதாவது தவறுகளோ வெளியிருந்து ஏதாவது ஒரு தவறுகளோ, அதாவது மூன்றாம் உலக போர் பார்க்கிறோம் இல்லையா, ஒரு படம் ஹிப்ஹாப் தமிழா நடிப்புல வெளியே வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரிப்பட்ட கட்டாயம் எல்லாம் உண்டாகும் போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டோட நன்மைக்காக செயல்படலாம். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் தன்னோட லட்சியத்தை அடைந்து மற்றொருவர் தன்னோட வழியில தொடர்ந்து போராடுறதுக்காக ஒரு புதிய கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொள்ளலாம். இதுல என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன நடக்கும் அப்படிங்கிறது நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் இந்த இருவர் கதைக்களம் ஒரு புதிய கதைக்களமாக தமிழக அரசியலில் உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.